ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. டியூஸ்டே ஈவினிங் காலேஜ் போயிட்டு வந்தாச்சுங்க. சரி, வந்ததுமே வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அது சுட சுட சாப்பிட்ணுன்னு தோணுச்சுங்க. சரி, உடனே நமக்கு சுட சுட ஞாபகம் வரும்போது நமக்கு பஜ்ஜி தாங்க ஞாபகம் வரும். அந்த பஜ்ஜியை வந்துட்டு சரி என்ன வாழைக்காய் இருந்துச்சு வீட்லேயே, பஜ்ஜி சுட்டலான்னு சொல்லிட்டு வாழைக்காயிலையும் அம்மா பஜ்ஜி சுட்டுட்ருக்காங்க. கூடவே வந்துட்டு வெங்காயம் ரெண்டு ரெண்டுன்னு எடுத்து அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளார இன்னொரு க இன்னொரு அடுப்பில் வந்துட்டு டீ ஊற்றி வச்சாச்சு. நமக்கு அப்படியே வந்து வெங்காய பஜ்ஜியும் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நான் அதை அப்படியே கொஞ்சம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். சரி, அதுக்குள்ளே போய் சூடாகிறதுக்குள்ளே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம், இது வேகிறதுக்குள்ளே அப்படின்ட்டு கிளம்புனேன். போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வரதுக்குள்ளேயே வந்துட்டு நமக்கு பஜ்ஜியும் வந்து சுட சுட ரெடியாக இருக்குதுங்க. இந்த பஜ்ஜியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இன்னொரு பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. மாற்றிட்டு ஏதாவது நமக்கு சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு அன்றைக்கி டைம் இல்லைங்க. அப்புறம் பார்த்துட்டோம்னா கொஞ்சம் காலையில் வச்ச சாம்பார் இருந்துச்சு. அந்த சாம்பார் கூட இன்றைக்கி பஜ்ஜியை சாப்பிட்டு முடிச்சாச்சு. கூடவே ஒரு டீயும் குடிச்சாச்சு. பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் முடிஞ்சுதுங்க. அடுத்தா மகதியோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வரும்போதே வந்துட்டு நல்லா பலூன் நல்லா ஊதிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க birthday செலிப்ரேஷனுக்காக. மகதி வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தாங்க இருக்காங்க. இப்போ கேக்கும் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே வாங்கி வச்சாச்சு. கேக் வெட்டுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பேர் வந்திருப்பாங்க. எல்லாருமே கொஞ்சம் சின்ன குழந்தைகள் எல்லாமே அதிகமாக இருந்தாங்க. அதனால் மகதிக்கு கேக் கேக் ஊட்டி விட்டதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து அங்கே இருக்க எல்லா குழந்தைகளுக்குமே வந்து கேக் ஊட்டி விட்டுட்ருக்கிறாருங்க. கடைசியில் அவர் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒரு பாப்பாவுக்கு வந்து கேக் ஊட்டுறதுக்கு மறந்துட்டாங்க. அந்த பாப்பாவும் பார்த்துட்டே இருந்துச்சுங்க ரொம்ப நேரம். அப்புறம் சரி கடைசியில் அந்த பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட போகிறாருங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ஊட்டி விடாமல் வேறு பக்கம் போயிட்டார். அவர் கடைசியாக எப்படியோ அந்த பாப்பாவுக்கும் கொடுத்துட்டாரு. பர்த்டேன்னு சொன்னாலே வந்துட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. அதுவும் இந்த சின்ன வயசில் வந்துட்டு சின்ன குழந்தைகளுக்கு வந்து birthday செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நம்மளும் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு birthday செலிப்ரேட் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு மறக்க நம்ம சின்ன வயசில் கூட வந்துட்டு நிறையா ஒரு மறக்க முடியாத ஒரு birthday அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே இருந்திருக்குங்க. அப்படி ஒரு birthday இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்தவங்களுக்கு எல்லாமே கேக் பண் கேக் கட் பண்ணி கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம மகதியும் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து மறுபடியும் கேக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேக் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுக்குள்ளே நெத்திச்சூட்டி வந்து கொஞ்சம் திரும்பிடுச்சு. அதை வந்து இன்னொரு பாப்பா கரெக்ட் பண்ணி விட்டுட்ருக்கா. கேக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளாரவே வந்துட்டு நைட் டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க இப்போ என்ன டிஃபன்னு பார்த்தரலாம். பசி இல்லை, அப்போ ஆனாலும் போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பன் பரோட்டா, பிரியாணி, அப்புறம் பரோட்டா குருமா, சந்தகை, சின்ன மினி இட்லியில் பொடி பொடியெல்லாம் சேர்த்து செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே சூ அதுக்கப்புறமா கம்பு சோறு, ஐஸ்கிரீம் இப்படி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே மேலே இது நாள் வரைக்கும் வந்ததில்லை மாடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து கிளி வந்து மொட்டைலாம் வச்சுருந்தது. அப்படியே அந்த கிளி கூட்டில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக மகதியோட birthday வை செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ
இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.